டிஆர்பி ரேட்டிங்கில் டாப்பில் இருக்கும் sundari serial ஹீரோயின் நடிகை gabriella sellus ஆரம்ப கால அவமானங்கள் பற்றிய பதிவுகள் தான் இது. தமிழில் சின்னத்திரையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய பிரபலமான சுந்தரி சீரியலின் ஹீரோயினாக நடித்து வருபவர் தான் gabriella sellus. திருச்சியை சேர்ந்த இவர் சினிமாவில் நடிக்கப் போகிறேன் என்று வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கிறார். அப்பொழுது இவருடைய உறவினர்கள் பலரும் இவரை மோசமாக பேசியிருக்கின்றனர். ஆனால் அவருடைய பெற்றோர் இவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றனர். வாய்ப்பு கேட்டு பல்வேறு இடங்களில் முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அவை அனைத்தும் தோல்வியே தழுவியிருக்கிறது. குறிப்பாக இவருடைய நடிப்பு திறமையை காரணம் காட்டி நிராகரிக்காமல் இவருடைய உருவத்தையும் இவர் கருப்பாக இருக்கிறார் என்ற காரணம் கூறி நிராகரித்திருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து இணைய பக்கங்களில் பிரபலமாக தொடங்கினார். சுந்தரி என்ற சீரியலில் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பின் மூலம் பெருவாரியான ரசிகர்களின் பட்டாளத்தையே உருவாக்கினார். கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கும் இவருக்கு தனி ரசிகர்கள் கூட்டம் உருவானது. கருப்பு நிறத்துக்கு தனி அழகை கொடுத்தவர் இவர்தான். ஆரம்ப காலத்தில் இவருடைய நிறத்தை காரணம் காட்டி பலரும் இவரை நிராகரித்தனர். தற்போது இவருடைய நிறமே அவருக்கு பல்வேறு பட வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அவ்வப்போது தன்னுடைய இணைய பக்கங்களில் தன்னுடைய புகைப்படங்களையும் பதிவிட்டு வருகிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆகாஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவர் தற்போது தொடர்ந்து சீரியலிலும் நடித்து வருகிறார். இவருடைய கணவர் பிரபல பத்திரிகையாளரான நக்கீரன் பத்திரிகையின் மூத்த செய்தியாளரான பிரகாஷ் என்பவருடைய மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இவருடைய ஹாட்டான போட்டோக்களையும் வெளியிட்டு வருகிறார் தன்னுடைய இன்ஸ்டாகிராமில். இதை பார்த்த ரசிகர்கள் கொஞ்சம் காசு பணம் வந்தால் போதுமே, ஆடுற ஆட்டமெல்லாம் ஓவராக தான் ஆடுவீங்க, அப்புறம் அது போச்சு இது போச்சுன்னு சொல்லுவீங்கன்னு ரசிகர்கள் கலாய்ச்சிட்டு வராங்க. சுந்தரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.